ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த BAD TOUCH அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி பூதாகரமாக வெடித்து பார்வதி அரோரா மற்றும் கம்ருதீனுக்கு நடுவில் ஒரு பெரிய ஃபைட்டே வந்துருச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த இஷ்யூவை வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆக்க வேணாம், இதை சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையும் ஸ்டார்டிங்கில் பேச விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு பாரு பாரு வந்து பேச ஆரம்பித்தாங்க. பாரு என்ன பேசினாங்க அப்படின்னா, அவங்க வந்து நான் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்கும்போது, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கும்போது diwakar கிட்ட diwakar கிட்ட அன்னோனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, BAD TOUCH பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்காக பார்வதி ஒரு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே KAMRUDIN கிட்ட சாரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் சாரி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இதுக்காக உனக்கு என்ன இஷ்யூ வந்தாலும் நான் அதை தாங்கிக்கிறேன், ஈவன் வெளியில் போய் இன்டர்வியூ கூட நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இறங்கி வந்து அதுக்காக அவங்க ரொம்ப ப்ளீஸ் பண்ணி அவர்கிட்ட கேட்டுட்டாங்க. அப்போ அங்கே அவங்க நிறுத்தும் போது அரோரா வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அரோரா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நானும் KAMRUDIN தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் நானும் பாருவும் ஃப்ரெண்டாக ஆரம்பித்தோம். நாங்கள் ஃப்ரெண்டானதுனால நடுவில் KAMRUDIN வந்தார். இப்போது கம்ருதீனும் பாருவையும் ஜெயிலில் போட்டதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல பாண்ட் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிது. அப்போ தான் அவங்க diwakar கிட்ட போய் அந்த வார்த்தையை சொல்லி இந்த இஷ்யூ வந்தது. அதுக்கப்புறமேலு அவங்க கிட்ட ஒரு நல்ல பாண்ட் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், பார்வதி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் நீ என்னை BAD TOUCH தான் பண்ண நான் நான் நினச்சிருந்தா உங்ககிட்ட என்னால் அதுக்கப்புறம் எப்படி ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக பழகிருக்க முடியும், நான் அப்படி ஃபீல் பண்ணியிருந்தா நான் எப்படி உங்ககிட்ட சகஜமாக பழக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அரோரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃப்ரெண்டு, நீ இப்போ சொன்ன அந்த வார்த்தைக்கு ஓப்பனாக வந்து ஒரு ஃபினிஷிங் கொடுத்துட்ட அப்படின்னா அவனுக்கு நாளைக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, அவன் வெளியில் போய் அவனுடைய கெரியரில் எந்த ஃபால்ட்டும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அரோரா ஆஸ் அ ஃப்ரெண்டாக நல்லா பேசியிருந்தாங்க. அதுக்கு KAMRUDIN வந்து அடுத்து அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நேற்று கூட அவ என்கிட்ட சொல்லும்போது நான் அப்படி ஃபீல் பண்ணேன்டா, அந்த பேட் டச்சை நான் அப்படி ஃபீல் பண்ணனண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான், அவ என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஹைப்பர் ஆகி கத்த ஆரம்பிச்சு மைக்கெல்லாம் கிட்டத்தட்ட போட்டு உடைக்கிற லெவலுக்கு போயிட்டாரு. அப்புறம் எல்லா கண்டஸ்டன்ஸும் சேர்ந்து அவரை காம் பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் பார்வதி ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வந்து இது ரொம்ப இந்த விஷயத்த ஒரு பீக்லேயே வச்சுருக்காங்க. இது நினச்சா இது ஒரு சின்ன விஷயம், எல்லாரும் நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடலாம். இதால் நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது ரெண்டு பேரோட கரியர் தான். முக்கியமாக கம்ருதீனோட கரியர் இதில் ரொம்பவும் ஃபா ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆஸ் அ ஃப்ரெண்டாக அரோரா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. அப்புறம் sandra வந்து நடுவில் பேசும்போது KAMRUDIN ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, நீங்கள் என்னை ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, நான் எவ்வளோ பண்ண நீங்கள் ட்ரை பண்ணாலும் நான் ட்ரிகர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த கோவத்தில் sandra இன்னும் கொஞ்சம் கத்திருப்பாங்க. அவள் தௌசண்ட் டைம் சாரி சொல்லிட்டா, உங்ககிட்ட என்ன என்ன சொல்லணும்னு நீ நினைக்கிற, உன் காலில் விழணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி இன்னும் கொஞ்சம் பேசியிருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.